விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலபுருஷ தத்துவத்தின்படி 8வது ராசி இந்த விருச்சிக ராசி. எப்பொழுதுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் குணத்தை எடுத்துக்கிட்டோம்னா பயங்கரமான ஒரு விஷயத்த டக்கு டக்குன்னு முடிவு பண்றதுல கெட்டிக்காரங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சுட்டுலாம் நிற்க மாட்டாங்க. இதை பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு தெளிவான முடிவு எடுப்பாங்க. பயங்கரமான திறமையான குணம் கொண்டவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். நல்ல குணம், ஒரு திறமையான குணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். இந்த ஹார்ட் ஒர்க், கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்க, இந்த வெளியூர் வெளிநாடுன்ட்டு அந்த பிரிஞ்சு போய் வேலை செய்கிறவங்க, இல்லை அறிவு விஷயமா சிந்திச்சு செயல்படுறவங்க, ஃபேமிலிக்காக உழைக்கிறவங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ராசியில பிறந்துட்டா எது வந்தாலும் பயப்படவே மாட்டாங்க. பயம் அப்படின்றது இவங்க அகராதியிலே கிடையாது. ஒருத்தவங்களை பார்க்கறதுக்கு பயமுறுத்துற மாதிரி குணம் இருக்கலாம், ஆனால் பழகி பார்த்தாதான் தெரியும் அவங்களுடைய அன்பான குணம் எப்படின்னு. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு அன்பான ஒழுக்கமான குணம் இவங்க கிட்ட இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆட்சி பலம் பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும்? இந்த பதிவுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் இருக்கு. இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான வெற்றிகளை நீங்க பார்க்க போறீங்க? ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கறாரு. கட்டாயம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயனுள்ள ஒரு முக்கியமான வெற்றி காத்திருக்கு அப்படின்னு கொடுத்தா நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லை, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஆடை, ஆபரணம், சொகுசு காரு, வண்டி, வாகனம் எல்லாமே வந்து இந்த சுக்கிர பகவான் தான் நம்ம சொல்லணும். சுக்கிரனால தான் ஒரு மனிதனுக்கு ஆசையே வரும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒரு கெட்ட காலம் ஒழிய போகுது. கர்மா இல்லாம யாரும் இந்த கலியுகத்துல பிறக்கிறது கிடையாது. பிறக்கிற அனைவருக்குமே கர்மா அப்படின்றது ஒன்று இருக்க தான் செய்யும். நம்ம அதை எப்படி மேற்கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சு நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்க பார்க்கணும். நீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தா மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயமும் 7ஆம் இடம் தான். ஒரு பொதுமக்கள் கிட்ட வந்து நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னாலும் அதுவும் 7ஆம் இடம் தான். நண்பர்கள், திருமணம், கூட்டாளி எல்லாமே வந்து 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டது தான். அவர் ஆட்சி பலமானா நல்லதா கெட்டதா? கட்டாயம் நல்லதுதான். 12ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு வராரு. அப்போ 12ஆம் இடம் அப்படின்னா வெளியூர், வெளிநாடு, இல்லை பயணங்கள், நம்ம உடம்புல என்ன மாதிரியான பிரச்சனைகள், செலவுகள், மருத்துவ செலவு வரும், இதெல்லாம் வந்து 12ஆம் இடத்தை வச்சுதான் சொல்லுவோம். அப்போது நிறைய அலைச்சல்கள், பயணத்தை காட்டக்கூடியதும் இந்த 12ஆம் இடம் தான். 12ஆம் இடமும் ஒரு மனிதனுக்கு படுக்கை அறை சுகத்தையும் காட்டுது இந்த 12ஆம் இடம் தான்.
சுக்கிரன் தான் அதிகமாக இந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பார். அதனால தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் இதை சொல்ல வரேன். 12ஆம் இடத்துல ஆட்சி பலமாகிறாரு. அப்போ எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மாற்றம், சுக்கிர பயிற்சியில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன ஒரு விருச்சிக ராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா, யாருக்கு குரு நல்லாலையோ, யாருடைய ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாரோ, வருமானம், பொருளாதாரம் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, வீடு இடத்துல வந்து செலவு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி. அதாவது யாருக்கு தசாபுக்தி சரியா இல்லையோ அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை, வருமானம், பொருளாதாரத்துலலாம் கஷ்டத்தை நீங்க பார்த்துருக்கலாம். வேலை, உத்தியோகம், நிறைய வீட்டில் வந்து வீட்டிலே இருந்திருப்பீங்க, வேலைக்கு போகாமல் நிறைய இடத்துல வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் இந்த சுக்கிரனுடைய கிரக பயிற்சியால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழப்போகுது. வருடத்தில் 2 முறை மட்டும்தான் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவார். அதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 12ஆம் இடமும் 7ஆம் இடமும் இருக்கிறதால கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இதை அடித்து சொல்லலாம். பொருளாதாரம், வருமானம், தொழில், இல்லை மருத்துவ செலவு, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பல்லு வலியோ வயிறு வலியோ சின்ன சின்ன விஷயம், கை கால் வலி, ஏதோ ஒரு விரைய செலவு உங்கள் குடும்பத்தில் வந்துச்சு, ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு கெட்ட பேர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே இந்த விருச்சிகராசி அன்பர்கள் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இல்லைன்னு சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா இனி எல்லாம் மாறப்போகுது. எதுக்காகனா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் சொந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. சரியான யோகம். அதுவும் இல்லாமல் குருவினுடைய பார்வை இருக்கு. ஜாதகத்திலையும் குரு நல்லா இருந்தார்னா இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தே மாறிடும். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையில் இப்படி ஜெயிப்போமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு 100% உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் பலனே உங்களுக்கு என்ன அப்படின்னா, கடனை அடைக்க போறீங்க. பேங்க்ல எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை இப்போ அடைப்பீங்க. எந்த பேங்க்ல வேணா போயிட்டு நீங்கள் லோன் கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு லோன் கிடைக்கும். லோன், வீட்டு லோனு இல்லை எந்த லோனாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துலேயும் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் வருமானம் நல்லா இருக்கும்னா, குரு பார்வை இருக்குது. சுயசாரம் வாங்கி உங்கள் ராசி அவர் பார்க்குறாரு, அதிசார பயிற்சியாகி உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ வருமானத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் அடித்து நான் சொல்லலாம், நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். கட்டாயம் வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் நிம்மதி அப்படின்ற விஷயம் இந்த காலகட்டத்தில் வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிம்மதி வேணுமா வேணுமா இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருக்க வழக்குகள், குழந்தை பாக்கியம், இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றா நடக்க போகுது. எதை நினைச்சும் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த சுக்கிரன் பயிற்சியின் மூலமாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, சுபகாரியம், இது முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும், இப்போ சொல்றேன். கல்யாணம் ஆகாத இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமண வர நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்ச பெண்ணோ காதல் திருமணமோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. 45 நாட்களாக உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு நடந்துருச்சு, எதிர்பார்க்காத விஷயங்களும் நிறைய நடந்துருச்சு. ஆனால் இந்த மாதம் முடிவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பார்த்த அரசியல், அரசாங்கம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம். யாருக்கெல்லாம் வந்து ஜாதகத்துல லக்னத்துல சூரிய தொடர்பு இருக்கோ அவங்களுக்கு கட்டாயம் வந்து அரசாங்க வேலையோ உங்களுக்கு வந்தே தீரணும். இதை வந்து மாற்றவே முடியாது. நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த வேலை உத்தியோகம், இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீட்டில் செவ்வாய், 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு எதுவுமே இருக்காது. நிரந்தரமான வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு ரீசனே இதுதான். அப்போ நேரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கெட்டதை நினைக்காதீங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். சொந்தமா தொழில் பண்றீங்க அப்படின்னா கூட உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சுக்கிர பயிற்சியால எல்லாமே தீரப்போகுது. அப்போ உழைச்சி வேலை பண்றவங்க, பயணங்கள் மூலமா வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி. பெண்களுக்கு எல்லாம் சிறப்பா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாட்ரி யோகம் அடிக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கட்டாயம் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நட்சத்திர பலன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். எதுலையுமே வந்து அமைதியான குணம், ஒரு அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு குணம், உண்மையான ஒழுக்கமான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. நம்பி வந்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யோசிக்காம உதவி பண்ணக்கூடிய குணம் இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இருக்கு. தன்னுடைய குடும்பம், குழந்தைக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம் தான். அமைதியான நட்சத்திரம், அனுசரிச்சு போகக்கூடிய நட்சத்திரம். இந்த விசாகத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே இனிமே நல்ல நேரம். வீட்டுல சுபகாரியம், சுப செலவு இருக்கும். இடம், வீடு, வண்டி எந்த விஷயத்துக்காக நீங்க வெயிட் பண்ணியிருந்தீங்களோ அதை வந்து இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார தடை, கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்க நிறைய பார்த்துருக்கலாம். ஆனா இனி வரும் காலம் இந்த சுக்கிர பயிற்சியால உங்களுக்கு நிம்மதியான ஒரு காலம், ஒரு எல்லாமே மாறி ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள், பொருளாதார வளர்ச்சி, தொழில் அனுகூலங்கள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. அடுத்தது அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான நட்சத்திரம். திறமையான குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. எப்பயுமே இவங்களுக்கு நல்லது நடக்கவே நல்லது வந்து நடக்கவே நடக்காதுன்னு இவங்களே இவங்கள நினச்சிப்பாங்க. அதை வந்து எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் மாற்றி நினச்சி பாருங்கள். உங்களுக்கு எதிரிலாம் யாருமே கிடையாது, உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. நீங்கள் என்றைக்கு பாசிட்டிவ் திங்கிங், இது எனக்கு நடக்கும், இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அன்னையிலேருந்தே அந்த செகண்ட்லேருந்தே உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். எதுக்காகனா எப்பொழுதுமே உங்களுக்கு உழைக்கக்கூடிய திறமை இருக்குது. உங்களை மாதிரி உழைப்பாளி யாருமே கிடையாது. நீங்கள் வந்து நல்லா உழைக்கிறீங்க, குடும்பம் குழந்தை மீது அன்பு காட்டுறீங்க. இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு வரணும். இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு மந்தமான தன்மை இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதால, குரு சாரம் வந்து பார்க்கறதால வீட்டில் சுப செலவு, சுபகாரியம், வண்டி வாகனம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். அனுசத்தில் பிறந்தவங்களுக்கு கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதம் முடிவதற்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சுக்கிர பகவானினுடைய பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. அடுத்தது கேட்டை. எதுலையுமே ஒரு புத்திசாலித்தனமான ஒரு குணம் கொண்டவங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுவாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ஒன்றுத்துக்கும் ஒரு 3 முறை 4 முறை ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க. ஒரு அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அறிவு வேலை பார்க்குறவங்களாம் சரி, படிக்கலைன்னா கூட அவங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் வந்து டான் டான் வரும். ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அறிவு சார்ந்த விஷயம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. காரணம், செவ்வாயும் புதனும் உங்கள் ராசியில தான் இருக்காங்க. வருமானம், இன்கம், திருமணம், இல்லை வழக்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு செலவு இருந்திருக்கலாம். வண்டி வாங்கின செலவு, இல்லை தடைகள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் அந்த தடைகள் எல்லாம் மறைஞ்சிடுச்சு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு நடக்கும். நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சுக்கிர பயிற்சியில் நல்ல ஒரு மாற்றம் உங்களை தேடி வரும். இந்த ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா பதிவுலையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த பதிவிலையும் சொல்கிறேன். ஒவ்வொரு அமாவாசையிலையும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. கோவில் பக்கத்திலே இருந்தால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னாலும் வீட்டில் நீங்கள் மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு குலதெய்வ வழிபாடு பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்களை தீர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.